Close and oil இந்த மாதிரி தான் போட போகிறோம். ஆட்டுக்கு எல்லாமே ஃபுல்லாமே ஆடுங்க இந்த ஆடு தான் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஆட்டுக்கு தான் பூச்சி மருந்து தான் போட போகிறோம். நம்ம செம்மறி ஆடு, வெள்ளாடு ரெண்டு ஆடுமே இருக்குது. மொத்தமாக இது ஒரு 10 கிலோ வரும், 10-11 கிலோ வரும். நம்ம கெடாடெலாம் ஒரு 15 கிலோ சைஸ் வரும். மொத்தமாக மெடிக்கலில் கேட்டதுக்கு வந்து ஆவரேஜாக மொத்தமாக ஒரு ஆட்டுக்கு வந்து 5 ml கணக்கு பண்ணி போட சொன்னாங்க. இந்த மாதிரி பெரிய ஆடுங்கள்லாம் வந்து 10 ml போடலாம். ஏன்னா இது வந்து மருந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. க்ளோஸ் அண்ட் ஆயில் இது வந்து தலை வீக்கத்துக்கு வந்து நம்ம ஆட்டுக்கு வந்து இருக்கிறதால தலை வீக்கத்துக்கு வந்து இந்த மருந்து யூஸ் பண்ண சொன்னாங்க. க்ளோஸ் அண்ட் ஆயில் இந்த மருந்து யூஸ் பண்ணால் ரொம்ப பவர்ன்றதால வந்து எம்எல் நம்ம அதிகமாக போடக்கூடாது. ஒரு 15 கிலோ இருக்கிற ஆட்டுக்கே வந்து 5 ml தான் போட சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி க்ளோஸ் அண்ட் ஆயில் இந்த மாதிரி தலை வீக்கத்துக்கு மருந்து வாங்குறப்ப அவங்கக்கிட்டே வந்து நம்ம ஆடோட வெயிட்டு சொல்லி நீங்கள் வந்து மருந்து கேட்டிங்கன்னா அவங்களே வந்து எவ்வளோ எம்எல் போடலாம் ஒரு ஆட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஆட்டுக்கு வந்து எப்பவுமே மருந்து போடுறப்ப எம்எல் கரெக்டாக வச்சுட்டு ஆடை பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு வந்து நம்ம தொண்டையில் வந்து கரெக்டாக வச்சு போடணும். இல்லைன்னா வந்து புறை ஏறிக்கின்னு ஆடு வந்து மருந்து வெளியே வந்துடும். அதனால் ஆடு வந்து பிடிச்சி கரெக்டாக பல் இருக்குது, அந்த உள்ளே ஒரு பல், அதையும் பல்லுலையும் கை மாட்டாமல் கரெக்டாக வாயில் பிடிச்சி வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதனால் ஆட்டுக்கு வந்து புறையும் ஏறாது. அந்த மாதிரி கரெக்டாக போடுங்க. ஓகே.